நீங்கள் ஒரு கொள்கை தலைவராக ஒரு நாலு பேரை அறிவிக்க வேண்டியதானே? எப்போவுமே பசும்பொன் முத்துராமலிங்க தேவரை பற்றி மேடைக்கு மேடை பேசுகிறீங்கல்ல, பசும்பொன் முத்துராமலிங்க தேவரை உங்கள் கொள்கை தலைவராக அறிவிக்க வேண்டியதானே? திராவிட கட்சிகளானாலும் சரி அவங்களோட தலைவர் யாருன்னு தெரியும், தேசிய கட்சிகளானாலும் சரி அவங்களோட கொள்கை தலைவர் யாருன்னு தெரியும். உங்களோட கொள்கை தலைவர் யார்? நீங்கள் எதன் அடிப்படையில் செயல்படுறீங்க? சீமானுக்கு ஓப்பன் சேலஞ்ச், சீமானோட தம்பிகளுக்கு நான் ஓப்பன் சேலஞ்ச் வைக்கிறேன். விஜய் வந்து அவரோட கொள்கை தலைவராக அறிவிச்சிருக்கார்ல, periyar அறிவிச்சிருக்கார்ல, அப்போ உங்களுக்கு கொள்கை தலைவராக நீங்கள் ஏன் பசும்பொன் முத்துராமலிங்க தேவரை ஏன் கொள்கை தலைவராக அறிவிக்கக்கூடாது? அனைவருக்கும் வணக்கம். இந்தியாவுக்கும் இந்தியர்களுக்கும் என்னுடைய வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். Mannanvoice சப்ஸ்கிரைபர்லாம் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? இன்றைய காணொலி எந்த விஷயம் பார்க்க போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நாம் தமிழர் கட்சியோட தலைமை ஒருங்கிணைப்பாளர் சீமான் இவர் வந்து நேற்று வந்து ஈரோடு தேர்தல் சட்டமன்ற தேர்தலோட இடைத்தேர்தலோட பொதுக்கூட்டத்தில், தேர்தல் பரப்புரை பொதுக்கூட்டத்தில் வந்து அவர் பேசியிருக்காரு. அவர் பேசின விஷயத்தில் பார்த்தீங்கன்னா, சமீபத்தில் அவர் தொடர்ந்து periyar அவர்களை பற்றி தவறாக வந்து பேசிட்டு வராரு. தொடர்ந்து எல்லா மேடைகள்லையுமே வந்து periyar பற்றி விமர்சனம் பண்ணிக்கிட்டு வராரு. அதாவது எதற்கு periyar விமர்சனம் பண்ணணும் அப்படிங்கிறது இப்போ அவசியம் இல்லாத ஒரு விஷயம். இப்போ நடப்பு அரசியல் என்ன, நடப்பு அரசியலில் என்ன, யார் தலைவர்கள் இருக்காங்க, தேசிய கட்சி ஆனாலும் சரி அதோட தலைவர் யார், திராவிட கட்சியோட தலைவர் யார், அவங்கள தான் அவர்களோட செயல்பாடுகள் தான் விமர்சனம் பண்ணி பேசணும். அது சம்மந்தமே இல்லாமல் பெரியாரை பற்றி விமர்சனம் பண்ணி பேசிகிட்டு இருக்காப்புல. சரி, பேசிக்கிட்டு இருந்தார். இப்போ வந்து என்ன பேசியிருக்காரு அப்படின்னா, அவருக்கு ஆதரவாக வந்து யாரெல்லாம் பேசுகிறாரு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அந்த மேடையில் பசும்பொன் முத்துராமலிங்க தேவரை வந்து பேசியிருக்காரு. அதாவது என்ன பேசுகிறாரு அப்படின்னா, periyar தான் வந்து தேவரை கை கைது பண்ணுறதுக்கே periyar தான் சொன்னார். தேவர் இறந்ததுக்கப்புறம் வந்து திராவிட கழகத்தோட கொடி வந்து இறக்கப்படலை அப்படி இப்படின்னு பேசியிருக்காரு. அதாவது இதை வந்து பேச வேண்டியதற்கான அவசியம் என்ன? இதை வந்து நம்ம கேட்டோன்னா நம்மளோட இளைஞர்களுக்கு என்ன ஆகுது? சே, தேவருக்கு ஆதரவாக சீமான் பேசிட்டாப்ல. நான் அந்த பதிவை போட்டோடனே சிலர் வந்து என்கிட்ட கேட்காங்க, அதாவது என்ன, அது பேசுனது கரெக்டு தானே? பேசுனது கரெக்டு தான், அது உண்மையாக இருக்கலாம். ஆனால் அது இப்போ பேச வேண்டிய அவசியம் என்ன? அதுதான் ரொம்ப ரொம்ப முக்கியம். இதோட நோக்கம், ஒருத்தர் வந்து ஒரு விஷயம் பேசுகிறாங்க அப்படின்னா அதோட நோக்கம் என்னென்னு அப்படிங்கிறத நீங்கள் தெரிஞ்சுக்கணும். பெரியாருக்கும் தேவருக்கும் வந்து இப்போ வந்து இப்போ என்ன பிரச்சனை நடந்துகிட்ருக்கா? இப்போ சமீபத்தில் அந்த பிரச்சனையாக ஓடிக்கிட்டு இருக்கு? கிடையாது. அதாவது தேவரை பற்றி பேசணும் அப்படின்னா தேவரோட கொள்கை என்ன, நோக்கம் என்ன அப்படிங்கிறதையும் நம்ம தெரிஞ்சுக்கணும் இல்லையா? அதாவது என்னென்னா, தேவர் வந்து பேசும்போது தேவர் என்ன சொல்கிறார் அப்படின்னா, தீயவற்றை ஒழிக என்று நாம் எதற்காக சொல்ல வேண்டும்? நல்லவற்றை வாழ்க என்று சொன்னாலே போதும். நல்லவை வாழ்ந்தாலே தீயவை தானாக ஒழிந்துவிடும் அப்படிங்கிறது தான் தேவரோட நோக்கம். அப்போ நீங்கள் வந்து வந்து ஒருத்தர் வந்து விமர்சனம் பண்ணணும் அப்படிங்கிறதுக்காக தேவரை ஆதரித்து பேசுகிறது அப்படிங்கிறது என்ன, அதோட நோக்கமே நமக்கு வந்து புரியலை. அது வந்து ஒரு விசித்திரமான ஒரு அரசியலாக இருக்குது. அதாவது நீங்கள் சொல்கிறீங்க நடிகர் விஜய் வந்து கொள்கை தலைவராக வந்து periyar, அம்பேத்கர், காமராஜர், periyar, அம்பேத்கர், காமராஜர், அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா நம்ம அஞ்சலை அம்மாள், வீரமங்கை வேலுநாச்சியார், இவர்களை கொள்கை தலைவராக அறிவிச்சிருக்கார். நீங்கள் பேசுகிறீங்கல்ல, நாங்கள் தமிழர், ஓகே இப்படி சொல்லி தான் நீங்கள் அரசியல் பண்ணுறீங்க. நீங்கள் ஒரு கொள்கை தலைவராக ஒரு நாலு பேரை அறிவிக்க வேண்டியதானே? எப்போவுமே பசும்பொன் முத்துராமலிங்க தேவரை பற்றி மேடைக்கு மேடை பேசுகிறீங்கல்ல, பசும்பொன் முத்துராமலிங்க தேவர் உங்கள் கொள்கை தலைவராக அறிவிக்க வேண்டியதானே? பசும்பொன் முத்துராமலிங்க தேவரை அறிவிங்க, நேதாஜி சுபாஷ் சந்திர போஸை அறிவிங்க, மருது பாண்டியர்களை அறிவிங்க. இந்த மூன்று பேர் உங்கள் கொள்கை தலைவராக அறிவிக்க சீமானுக்கு வந்து முடியுமா? விஜய் வந்து ஓப்பனாக அவரோட கொள்கை தலைவரை அறிவிச்சிட்டு வந்திருக்கார். உங்களால் தமிழ்நாட்டில் யாருமே கொள்கை தலைவராக யாருமே இல்லையா? ஒரு டெஜனுக்கு அதாவது என்னென்னா இஷ்டத்துக்கு எந்த தலைவரும் எடுத்து பேசிக்கலாம்ல. நம்மளுக்கு வாய்க்கு எப்போ யார் நம்மளுக்கு கிடைக்காலோ அவங்கள அப்படி ஊறுகாய் மாதிரி எடுத்து யூஸ் பண்ணிக்கிறது. ஓகேவா? இது ஒரு கொள்கையா? திராவிட கட்சிகள்னாலும் சரி அவங்களோட தலைவர் யாருன்னு தெரியும். தேசிய கட்சிகள்னாலும் சரி அவங்களோட கொள்கை தலைவர் யாருன்னு தெரியும். உங்களோட கொள்கை தலைவர் யார்? நீங்கள் எதன் அடிப்படையில் செயல்படுறீங்க? சீமானுக்கு ஓப்பன் சேலஞ்ச், சீமானோட தம்பிகளுக்கு நான் ஓப்பன் சேலஞ்ச் வைக்கிறேன். விஜய் வந்து அவரோட கொள்கை தலைவராக அறிவிச்சிருக்கார்ல, பெரியார் அறிவிச்சிருக்கார்ல, அப்போ உங்களுக்கு கொள்கை தலைவராக நீங்கள் ஏன் பசும்பொன் முத்துராமலிங்க தேவரை ஏன் கொள்கை தலைவராக அறிவிக்கக்கூடாது? எதுக்கெடுத்தாலும் தேவர் எங்கள் தேவர்னு நீங்கள் பேசுகிறீங்கல்ல மேடைக்கு மேடை. தேவரை நீங்கள் வந்து உங்களோட சுய லாபத்துக்காக தான் பசும்பொன் முத்துராமலிங்க தேவரை மேடையில் பேசுகிறீங்க. பசும்பொன் முத்துராமலிங்க தேவரை பேசினா அடுத்தது வந்து நீங்கள் வந்து இமானுவேல் சேகரன் அவர்களையும் சேர்த்து பேசுகிறீங்க. ஏன் இந்த ரெண்டு சமுதாயத்துக்கு மோதல் வரணும் அப்படிங்கிறதுக்காகவா? சம்மந்தமே இல்லாமல் எதற்காக பேசுகிறீங்க? நீங்கள் ஒரு விஷயம் பேசுகிறீங்க, இந்த முதுகுளத்தூரில் நடந்த நடைபெற்ற அந்த விஷயத்த. அப்படி ஒரு அங்கே சம்பவம் நீங்கள் சொல்கிற மாதிரியான மோதல்கள் நடக்கலை. இமானுவேல் சேகரன் அவர்கள் தேவர் அவர்களும் அங்கே ஒரு மோதலே நடக்கலை அப்படிங்கிறத அங்கே வந்து கலெக்டராக இருந்தவர் அன்றைய தினத்திலேயே வந்து செப்டம்பர் பத்தாம் தேதியே வந்து அரசுக்கு வந்து அறிக்கை கொடுத்துருக்காரு, அப்படி எந்த மோதலுமே நடக்கலை அப்படின்ட்டு. அதை திட்டமிட்டு அங்கே நடந்த ஒரு கூட்டத்தை திட்டமிட்டு அதை வந்து மோதலாக வந்து அன்றைய காலத்தில் இருந்த அரசியல் கட்சிகள், ஆளும் கட்சிகள் வந்து மக்கள் மத்தியில் அது ஒரு மோதல் அப்படின்னு சொல்லி கொண்டு போயிட்டாங்க. பசும்பொன் முத்துராமலிங்க தேவர் என்ன சொல்கிறாரு, அந்த இடத்துல வந்து கையெழுத்து போடணும் சமாதான பேப்பரில் சமாதானமாக அவங்க வெளியிட்ட வந்து அறிக்கையில் வந்து எல்லாருமே கையெழுத்து போடணும் அப்படின்னா, ஜாதி ரீதியாக கையெழுத்து போடணும் அப்படின்னா, அந்த நிலையில் அன்றைக்கு மக்களாக தேர்ந்தெடுக்கப்பட்ட உறுப்பினராக இருந்தவர் வந்து பார்த்திங்கன்னா தோட தோப்படப்பட்டி பெருமாள் குருமர். ஸோ அவர் தான் கையெழுத்து போடணும். ஏன்னா அவர் மக்களால் தேர்ந்தெடுக்கப்பட்டார், மற்றவர்களால் மக்களால் தேர்ந்தெடுக்கப்பட்ட உறுப்பினர்கள் இருக்காங்க, அவங்க கையெழுத்து போடணும் அப்படின்னு சொல்கிறாரு. இதுதான் அன்னைக்கு வந்து சொன்னது. மற்றபடி வேறு அங்கே வந்து எந்த மோதலுமே நடக்கலை. ஸோ இல்லாத விஷயத்தை வந்து தொடர்ந்து நீங்கள் அந்த மேடையில் நேற்றுமே பேசியிருக்கீங்க, மோதல் நடந்துச்சு அதனால தான் அப்படி பண்ணிட்டாங்க அப்படின்னு சொல்லி. இது வந்து எவ்வளோ பெரிய தவறான ஒரு கருத்து. இதுவும் தவறான கருத்து தான். பெ பெரியாருக்கு எதிராக தேவரை நிப்பாட்டுறது அதுவும் வந்து எதிராக எல் எல்லாத்துக்குமே எதிர் எதிராக கொண்டு தேவரை கொண்டு நிப்பாட்டிட்டு இருக்கீங்க. நான் என்ன சொல்கிறேன், நாம் தமிழர் கட்சியில் உங்கள் கொள்கை தலைவராக பசும்பொன் முத்துராமலிங்க தேவரை அறிவிக்க வேண்டியதானே. உங்களோட பே போஸ்டர் பேனர் எல்லாத்துலேயும் நடிகர் விஜய் எவ்வளவு வந்து ஒரு கரெக்டாக அவரோட கொள்கை தலைவரை அவர் அறிவிச்சிட்டார். கரெக்டோ இல்லை தப்போ சரியோ, ஆனால் அவர் வந்து தெளிவாக அவரோட கொள்கை தலைவர் இதுதான் அப்படின்னு அறிவிச்சிட்டார்ல. உங்களால் முடியுமா? முடியாதுல்ல. உங்களால் முடியாதுல்ல. உங்களுக்கு வந்து இஷ்டத்துக்கு தேவைன்னா ஒரு ஊறுகாய் மாதிரி யூஸ் பண்ணணும்னு நினைக்கிங்க. இது எவ்வளோ பெரிய தப்பு. ஸோ சீமான் வந்து தொடர்ந்து இந்த மாதிரி வந்து தேவரையும் தொடர்ந்து இந்த மாதிரி வந்து ஜாதிய வட்டத்துக்குள்ளே அல்லது ஒரு குறிப்பிட்ட ஒரு எதிராக அப்படியெல்லாம் பேசுகிறத வந்து நிப்பாட்டியோங்க.
திராவிட இயக்கத்துக்கும் வந்து தேவருக்கும் அன்றைய காலத்தில் இருந்தாலுமே சரி, இன்றைக்கு வந்து இன்றைக்கு கள நிலவரத்தில் என்ன அரசியல் தேவையோ அதை தான் இணைந்து தான் செயல்பட்டு வருகிறார்கள். அது தேவரிய தே நேதாஜிய தேசிய கொள்கையை கொண்டவர்களாலும் சரி, அவர்களும் சரி, ஒரு கம்யூனிஸ்ட சித்தாந்தம் கொண்ட உங்களுக்கும் கம்யூனிசத்துக்கும் ஒத்து வருமா? நீங்களும் கம்யூனிஸ்ட் கட்சிக்கும் நாம் தமிழருக்கும் ஒத்து வருமா? தேவர் வந்து ஒரு கம்யூனிஸ்ட் சித்தாந்தத்தை கொண்ட ஒரு அரசியல்வாதி, அவர் ஒரு தேசிய சிந்தனை கொண்டவர். உங்களுக்கு அந்த தேசிய சிந்தனை இருக்கா? எதுவுமே இல்லாமல் தேவர் நீங்கள் பயன்படுத்துறது வெறும் ஜாதிய கண்ணோட்டத்தில், ஜாதிய வாக்கு. தேவரை பற்றி பேசினா தேவமாரெல்லாம் சப்போர்ட் பண்ணுவாங்க அப்படின்னு, அப்படிலாம் கிடையாது. ஸோ நீங்கள் பேசுகிறது சரியாக இருந்தால் மட்டும்தான் எல்லோரும் சப்போர்ட் பண்ணுவாங்க. ஸோ சீமான், நாம் தமிழர் கட்சிகளும் இதை புரிஞ்சுக்கணும். நான் விட்ட அந்த ஓப்பன் சேலஞ்சை நீங்கள் ஏற்றுக்கிட்டு உங்கள் கொள்கை தலைவரை நீங்கள் சீக்கிரமே அறிவிக்கணும், ஒரு நாலு பேரை தமிழ்நாட்டில் அப்படிங்கிறத நான் கேட்டுக்கிறேன். நன்றி, ஜெய்ஹிந்த்.